கிழிச்சு விடு, கிழிச்சு விடு, நல்லா கிளி கிளி, நல்லா கிளி கிளி. உனக்கும் கிழிச்சு விடுவான், உனக்கு உனக்கும் கிழிப்பான். இங்க வாடா. நூற்றம்பது ரூபாய்க்கு சட்டை வாங்கியிருக்கேன், இப்போ என்ன பண்ணுவா?
நேமே
நீ அழுவாதப்பா அழுவாதப்பா, என்ன பண்ண போறா?
காசு இல்லை கையில்.
காசு இல்லையா கையில இல்லையா? தம்பி சட்டை எங்க வாங்கினா?
சண்டே மார்க்கெட்டில் வாங்கியிருக்கேன்.
இந்த சண்டே பஜார்லையா?
சண்டே பஜாரில் வாங்கி நூற்றி ஐம்பது ரூபா.
எவ்வளோ ரூபா? நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கிழிஞ்ச சட்டையை போட்டிருக்க, அங்கேயும் கிழிஞ்சிருக்கு, பார்க்கலையா?
ஆ, நான் பார்க்கலையே, அப்படி தான் வாங்கியிருக்கேன்.
ஏமாத்திட்டாங்களா?
ஆ, என்ன பண்ண, நூற்றி ஐம்பது ரூபா போயிடுச்சு, அப்படி தான் கிளம்பி ஆமாம், போக முடியாது.
நூற்றம்பது ரூபாயா போச்சா? இப்போ என்ன செய்ய போறா? இப்போ இப்படியே ஊருக்கு போக முடியாதே, அப்போ என்ன செய்யணும்? கிழிச்சு விடு, கிழிச்சு விடு, நல்லா நல்லா கிழிச்சு விடு. இது நல்லா கிளி கிளி. உனக்கும் கிழிச்சு விடுவான், உனக்கும் கிழிச்சு விடுவான், உனக்கு உனக்கும் கிழிப்பான், உனக்கும் கிழிப்பான். உட்கார். நூற்றம்பது ரூபாய்க்கு சண்டை சட்டை வாங்கியிருக்கியே, ஆ நூற்றம்பது ரூபா வாங்கியிருக்கியே, அழுவு நல்லா அழுவு. அவனை எங்க பட்டதே? இங்கே வாடா, இங்கே வாடா. நூற்றம்பது ரூபாய்க்கு சட்டை வாங்கியிருக்கே, இப்போ என்ன பண்ணுவா?
நேமே
நீ அழுவாதப்பா அழுவாதப்பா, என்ன பண்ண போறா?
காசு இல்லை கையில், கையில் காசு இல்லை.
காசு இல்லையா கையில் இல்லையா? உனக்கு நான் ஒரு மேட்ரு சொல்கிறேன்.
ஆ ஆ
நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கினேன்ல, இங்கே மேலே வந்து ஒரு கடை இருக்குது, நிப்ரா கார்மெண்ட்ஸ்னு ஒரு கடை இருக்குது மேலே செகண்ட் ஃப்ளோரில்.
செகண்ட் ஃப்ளோரில்.
அங்கே போனீங்கன்னா ஒரு சட்டை எண்பது ரூபா. ஓகே, இந்தா உனக்கு வந்து முந்நூற்றி இருபது ரூபா சரேன். ஓகே, நீ ரெண்டு சட்டை, நீ ரெண்டு சட்டை வாங்கி. ஓகே, ரெண்டு ரெண்டு வாங்கி.
ஓகே,
அழுவாதா சிரி ஆசையார். ஆ ரெண்டு ரெண்டு வாங்கி. ஓடு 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 ஓடு, மேலே ஓடு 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 ஓடு. வாங்க நம்மளும் போவோம், நிப்ராக்கு போவோம் வாங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நிப்ரா கார்மெண்ட்ஸ் வந்துருக்கோம். இவர் தான், இந்த பையன் தான் நிப்ரா கார்மெண்ட்ஸோட உங்களுக்கு மேனேஜர், சூப்பர்வைசர் எல்லாமே வந்தா நல்ல பையங்க, வயசு பையங்க, சூப்பராக பார்க்கறதுக்கு அழகா இருப்பான், நல்லா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவான். துணிமணி என்னன்னா சளைக்காம உங்களுக்கு காட்டுவான், நல்லா வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுப்பேன் இல்லை தம்பி. இந்த கடை வந்து பெங்களூர்ல சுல்தான்பேட்டையில் வந்து சிட்டி டவருக்கு பக்கத்தில் இருக்குது. கடையோட கான்டாக்ட் நம்பரை கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி இங்கே வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது பாருங்களேன். இது ஃபுல்லாக வந்து பெரிய ஆளுக்கு மட்டுமா சின்ன குழந்தைங்களுக்கு தான், ரெண்டு பேத்துக்குமே இருக்குது.
பெரிய சின்ன ரெண்டுமே இருக்கு.
எண்பது ரூபால சட்டைகள் தருங்க, சட்டை கடல்னு சொல்லுவாங்க பாருங்க. ஃபுல்லாக வந்து எயிட்டி ருபீஸ், நூறு, நூற்றி பத்து, நூற்றி இருபது, நூற்றி முப்பது, நூற்றி ஐம்பது, இந்த மாதிரி அதிகபட்சம் முந்நூறுரூவா வரைக்கும் சட்டை இருக்குது. இந்த பக்கம் பாருங்க, இந்த பக்கம் ஃபுல்லாக வந்து கலெக்ஷன் வந்து தீபாவளிக்கு வந்து குமிச்சு வச்சிருக்காங்க மக்களே, குமிச்சு வச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் தீபாவளிக்கு பொருள் வாங்கணும்னா இந்த கடையை நீங்கள் வந்து மைண்டில் வச்சுங்க. இப்போ என்னென்ன கலெக்ஷன் இருக்குன்னு நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக காட்டுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்னென்ன கலெக்ஷன் இருக்கு அப்படின்றத தலைவரை காட்ட போறாப்புல, ஒன் பை ஒன்னாக காட்டுங்க பார்ப்போம்.
நமக்கு ஸ்டார்டிங் ரேஞ்ச் எண்பது ரூபா.
எண்பது ரூபா பாருங்க மக்களே, எயிட்டி ருபீஸ்.
இது பாருங்க எண்பது ரூபா.
அடுத்து எண்பது ரூபா பாருங்க, எண்பது ரூபா.
இது பாருங்க எண்பது ரூபா. இது பாருங்க தம்பி போட்டிருக்க எண்பது ரூபாய் ஐட்டம்.
எவ்வளவு ரூபா அது?
எண்பது ரூபாய்.
எண்பது ரூபா பாருங்க, எயிட்டி ருபீஸ், எயிட்டி ருபீஸ். போ போ அங்கிட்டு போ போ. அடுத்து இது எவ்வளவு?
எண்பது ரூபா.
எயிட்டி ருபீஸ், எயிட்டி ருபீஸ்.
இது பாருங்க எண்பது ரூபா.
அடுத்து இது எவ்வளோ?
எண்பது ரூபா.
எண்பது ரூபா, எயிட்டி ருபீஸ்.
தொண்ணூறு ரூபா.
அடுத்து அடுத்து தொண்ணூறு ரூபா, தொண்ணூறு ரூபா, நூறு ரூபா,
தொண்ணூறு. நூறு ரூபா. இது நூறு ரூபா.
நூறு ரூபா, நூறு ரூபா.
M L X L size only for நூறு ரூபா. இது பாருங்க
ஏய் எயிட்டி ருபீஸ். இதுவே எயிட்டி ருபீஸ் விட மாட்டான் உங்களுக்கு, பக்கி போயிடல. எயிட்டி ருபீஸ் அது எண்பது ரூபா. போ போ அங்கிட்டு போ. இது எவ்வளோ?
ஹண்ட்ரட் ருபீஸ்.
நூறு ரூபா.
நூறுரூபா நூறுரூபா.
நூறு ரூபாய். இதெல்லாம் ஐநூறு டிசைன்ஸ் கலர் சார்ட் நிறைய இருக்கு.
ஐநூறு டிசைன் இருக்கா? எவ்வளோ?
நிறைய உங்களுக்கு எவ்வளோ பீஸ் வேணும்?
நூறுரூபா.
ஒன் லேக் பீஸ் வேணும்னு இருக்கு. ஆல் டைம் அவைலபிள்.
ஒரு லட்சம் பீஸ் நாளுக்கு நூறுரூவா பாருங்க.
இது பாருங்க, நூறு ரூபாய் பிளான்.
நூறுரூவா நூறுரூபா. வா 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 வா.
Cotton cotton item hundred rupees.
நூறுரூவா நூறுரூவா பாருங்க.
இது பாருங்க, நூறு ரூபாய். இது பாருங்க,
ஹண்ட்ரட் ருபீஸ் பாருங்க. ஏ நூறுரூவா அடிக்கடி வந்து உசுரா போட்டுவாங்க. நூறுரூவா பாத்துங்க போங்க. இது எவ்வளோப்பா?
நூத்தி பத்து.
நூத்தி பத்து. இந்தா நூத்தி பத்து நூத்தி பத்து. இது எவ்வளோ?
இது பாருங்க, நூத்தி பத்து.
நூத்தி பத்து. அடுத்து இந்த நூத்தி பத்து பாருங்க.
இது பாருங்க, நூத்தி பத்து.
நூத்தி போடா போடா அங்கிட்டு போடா, டிஸ்டர்ப் பண்ணாதடா. இது எவ்வளோ?
இதெல்லாம் நூத்தி பத்து.
நூத்தி பத்து. அடுத்து நூத்தி இருபது.
நூத்தி இருபது. நூத்தி இருபது.
அடா போடா, இவன் வேற நூத்தி இருபது. போடா போடா அங்கிட்டு போடா. நூத்தி இருபது. இது எவ்வளோப்பா?
நூத்தி இருபது.
ஒன் டுவெண்ட்டி.
இது பாருங்க, நூத்தி முப்பது.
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 One thirty.
இந்த இவன் வேற உச்சுரா போட்டுவாங்க. போடா. நூத்தி முப்பது.
One thirty.
One thirty.
One thirty.
One thirty.
One thirty.
One thirty பாருங்க. டிசைன் டிசைனா ரக ரகமா.
One forty five. நூத்தி நாற்பத்தி அஞ்சு.
நூத்தி நாற்பத்தி அஞ்சு.
நூத்தி அறுபது.
நூத்தி அறுபது.
நூத்தி அறுபத்தி அஞ்சு.
நூத்தி அறுபத்தஞ்சு. நூத்தி அறுபத்தஞ்சு. போடா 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 அங்கிட்டு போடா. நூத்தி அறுபத்தஞ்சு.
நூத்தி அறுபத்தஞ்சு.
நூத்தி அறுபத்தஞ்சு.
இது பாருங்க,
எவ்வளோ?
இது ஒன் டுவெண்ட்டி.
One twenty.
இது பாருங்க, ஒன் டுவெண்ட்டி.
One twenty.
இது பாருங்க, Two hundred.
இது எவ்வளோ? Two hundred.
இது பாருங்க, டூ ஹண்ட்ரட்.
Two hundred.
இது பாருங்க, one sixty.
One sixty.
One sixty.
One sixty.
இது பாருங்க, two ten.
Two ten.
இது பாருங்க, one eighty.
One eighty.
One eighty. One eighty.
One eighty.
இது பாருங்க,
One eighty. நீ போறாங்கிட்ட. One eighty.
one Eighty.
One eighty.
இது பாருங்க, one eighty.
One eighty rupees.
நிறைய கலர் இருக்கு. இது பாருங்க, இது பாருங்க, எல்லாமே one eighty.
நிறைய கலர் இருக்கான் இதுல பாத்துங்க.
Funky funky item.
One eighty rupees. Two hundred பாரு. நூறு இரநூறு இரநூறு போறாங்கிட்டே போறாங்கிட்டே.
இது பாருங்க, Two hundred.
இது எவ்வளோ? Two hundred.
இது பாருங்க, two hundred.
இது எவ்வளோ?
Two hundred.
Two hundred.
Two ten.
Two ten.
Double pocket.
Double packet.
Two ten.
Two ten double packet.
Double pocket two ten.
அது எவ்வளோப்பா? ஒன் நைன்டி. போடா போடா நீ நீ வேற இடையில காட்டிக்க, நாங்க காட்டிக்க. இது எவ்வளோப்பா?
இது டூ டென்.
Two ten.
ஆ, அடுத்து அவ்வளோதான்.
அடுத்து
வேற வேற எக்ஸ்ட்ரா வெரைட்டி இருக்கு. நைன்டி டூ த்ரீ ஹண்ட்ரட்.
எவ்வளோ ரூபாலேருந்து எவ்வளோ ரூபாய்க்கு இருக்கு உண்டா?
எண்பது ரூபாய் ஸ்டார்டிங்.
எண்பது ரூபாலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும் இருக்கு.
எண்பது டு முந்நூறு முந்நூறு வரைக்கும் இருக்கு.
ஒரு கடைக்காரன் வரானா எவ்வளோ ரூபாய்க்கு வந்துட்டு சரக்கு போடணும்?
மினிமம் பத்தாயிரம் பர்ச்சேஸ் மினிமம் பத்தாயிரம்.
மினிமம் பத்தாயிரம் ரூபாய்க்கு சரக்கு போடணும் வந்துட்டா.
ஆ,
முதல்ல வந்து எடுக்கலாம், அதுக்கப்புறம் வந்து கொரியர் கூட போட்டு விட்ருவீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கடையில் ஒரே ஆன்லைன் ஆர்டர் கொடுக்கலாம், என்ன பிரச்சனை இல்லை.
இந்த இதெல்லாம் டேக்ஸ் எல்லாம் போடுவீங்களா?
டேக்ஸ் எல்லாம் போடுறேன், கண்டிப்பாக டேக்ஸ் கிடைக்காத கொடுக்குறேன்.
கண்டிப்பாக டேக்ஸ் போடணும். கடைக்காரங்க மட்டும் தான் கொடுப்பேன், ரீட்டைலே கிடையாது, wholesale மட்டும்தான்.
ரீட்டைல் கிடையாது, only for wholesale.
Retail கேட்டிங்கன்னா அதுக்கு கம்பெனி பொறுப்பாகாது.
Ah, only for wholesale தான் கொடுக்குறேன்.
ஒன்லி ஃபார் ஹோல்சேல் கடை. கடை எங்கே இருக்குது?
கடை பேர் Nipra garment Bangalore, Chickpet metro station opposite, சுல்தான்பேட்டில் இருக்கா.
ah, சுல்தான்பேட்டையில் இருக்குது.
ஆ,
கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், வந்துட்டு அட்ரஸ் என்னன்னு கேட்டுங்க, லொக்கேஷன் அனுப்பிச்சுடுவாங்க, வந்து வாங்கிக்கோங்க,
இல்லை தெரியாத கால் பண்ணுங்க, நான் லொக்கேஷன் அனுப்புறேன், இல்லை நான் பிக்கப் பண்ணுறேன்.
பிக்கப் பண்ணிக்கிறாங்க.
ஆ,
ஓகேங்களா? இந்த தீபாவளிக்கு வந்து நீங்கள் சரக்கு எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நிப்ரா கார்மெண்ட் எடுங்க, நல்ல ப்ராஃபிட் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த கம்மியான இதை விட கம்மியான ரேட்டில் வேறு எங்கேயுமே பெங்களூர்ல நீங்கள் தேடி பார்த்தாலும் கிடையாதுங்க. எயிட்டி ருபீஸுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக வாங்கிட்டு இருக்காங்க. எந்த எந்தெந்த ஊரில் வாங்குறாங்க?
மதுரை, சேலம், ஆத்தூர், ஈரோடு, திருப்பூர் எல்லாம் ஃபுல் தமிழ்நாடு, கேரளா, பெங்களூர், கர்நாடகா எல்லாம் ஆள் வரும் இங்கே தான்.
ஆ ஃபுல் தமிழ்நாடு எல்லாம் வந்துடும். நாலு ஸ்டேட்டு வாங்குது வந்துட்டேன்.
நாலு ஸ்டேட் எல்லாம் பெங்களூர் தான் பர்ச்சேஸ் பண்ணுறேன்.
கர்நாடகாவிலேருந்து பெங்களூரு, கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா எல்லா ஸ்டேட்டும் இங்கே வந்து வாங்குறாங்க.
பெங்களூர், கேரளா, தமிழ்நாடு ஃபுல்லு தான்.
கான்டாக்ட் நம்பர் நான் கொடுக்குறேன், பேசிக்கங்க. லொக்கேஷன் கான்டாக்ட் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். ஒரு ஒன் டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? அவங்களுக்கு ஓகே, கண்டிப்பாக பிடிக்கும். ஏகப்பட்ட கலெக்ஷன் கடை ஃபுல்லாக வந்து சூப்பராக வச்சுருக்காங்க.
இது பாருங்க, பேக் சைடு ஃபுல் ஸ்டாக் இருக்கு.
ஸோ வந்து வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. இந்த தீபாவளிக்கு நீங்கள் நல்லபடியாக பிஸ்னஸ் பண்ணி நல்லபடியாக சம்பாதிங்க, ஓகேங்களா? இந்த வீடியோ எதோ முடிச்சிடும். பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்லாம் பண்ணிக்கங்க.
ஓகே.